ஆக்சுவலி நம்ம ஊரில் உள்ளவங்களுக்குலாம் ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. எப்பயாச்சும் அவங்க தான் கால் பண்ணுவாங்க. கால் பண்ணிவிட்டு நீ ஏன் மறந்துட்டியா எங்களெல்லாம், எங்களுக்கு காலே பண்ணலை அப்படின்னு கேட்பாங்க. ஆக்சுவலி நான் என்னமோ டெய்லி எல்லாருக்கும் கால் பண்ணி பேசுகிற மாதிரி அவங்கள மட்டும் நான் விட்ட மாதிரி நினைப்பாங்க. டு பி ஹானஸ்ட், நான் யாருக்குமே கால் பண்ண மாட்டேன். டெய்லி எங்கள் அம்மா கால் பண்ணும். அப்படி இன்கேஸ் எங்கள் அம்மா பண்ணலை அப்படின்னா நான் மறுநாள் வந்து காலையிலே பண்ணியிருந்திருப்பேன். எப்பயும் ஈவினிங் பண்ணுவாங்க, பண்ணலைன்னா காலையில் பண்ணுவேன். அவ்வளோதான் என்னோடய டயல் ஹிஸ்ட்ரியே. அப்படி இல்லை அப்படின்னா என் ஹஸ்பண்ட்டை ஏதாவது பேசணுன்னா வாட்ஸ்அப் கால் தான். நார்மல் கால் எதுக்கு எனக்கு இருக்குன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ எனக்கு வந்து ரிசீவ்டு கால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே கொரியரில் இருந்து, இல்லைனா வந்து ஃபுட் டெலிவரி, இல்லைனா இன்ஸ்டாமார்ட்டு, ஜொமேட்டோ, இந்த மாதிரி இதில் இருந்து தான் காலே வந்திருக்கும். இதெல்லாம் ஏன் எங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னா ஆக்சுவலி அதுக்கு தான் நான் சொல்ல வரேனே. பொதுவாக வந்து யார்கிட்டேயுமே பேசாமல் தூரமாக எல்லாரை விட்டும் வந்து கிடக்கிறதுக்கு காரணமே மென்டல் பீஸ்க்காக தான். ஆக்சுவலி கால் பண்ணால் நம்மக்கிட்ட என்ன பேசிட போகிறாங்க, நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, இதை தவிர எப்போவுமே என்னை சுற்றி சுற்றி எல்லாரும் கேட்குற கேள்வி, இல்லைனா வந்து இன்டைரக்டாவோ டைரெக்டாவோ. இப்போ வந்து ரீசெண்டாக வந்து என்னோடய ரிலேட்டிவில் வந்து ஒரு பொண்ணு வந்து ஐவிஎஃப் மூலயமா ப்ரெக்னென்ட் ஆகிட்டா. ஸோ அதிலேருந்து இப்போ ஐவிஎஃப் பற்றி எனக்கு வந்து எல்லோரும் வந்துட்டு என்கிட்ட பண்ணு அப்படின்னு டைரெக்டாக இன்னும் சொல்லலை. ஆக்சுவலி ஃபஸ்ட்டு வந்து ஆ உனக்கு தெரியுமா அப்படி பண்ணி வந்து குழந்த உண்டானாங்களாம், உனக்கு தெரியுமா அதை பற்றி, ஆ இவ்வளோ செலவாச்சான், அப்படி தான் பேசுவாங்க. அதுக்கப்புறம் போக போக பார்த்தேன்னா நீ ஏன் ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்க. ஆக்சுவலி மக்கள்லாம் என்ன நினச்சிட்ருக்காங்கன்னு எனக்கு சுத்தமாக புரிய மாட்டுக்கு. அவங்களுக்கு வந்து ஐவிஎஃப் பற்றி தெரியுமா, ஐயுஐ பற்றி தெரியுமா, என்ன தெரியும்? ஈஸியாக வந்து கால் மேலே கால் போட்டு உட்காந்துக்கிட்டு ஃபோன் பேசிக்கிட்டு, ஆ அந்த வீட்டில் அந்த பொண்ணு அப்படி தான் ப்ரெக்னென்ட் ஆச்சான், இந்த ஹாஸ்பிட்டல் போய் தான் ப்ரெக்னென்ட் ஆச்சான், இந்த மாதிரி சித்தா எடுத்து தான் ப்ரெக்னென்ட் ஆச்சான். ஸோ இப்போ ப்ரெக்னென்ட் ஆகலைன்னா என்ன எனக்கு ச சுத்தமாக புரிய மாட்டுக்கு. இப்போ ஐவிஎஃப்பில் வந்து ஃபைவ் டு சிக்ஸ் லேக்ஸ் கிட்ட செலவு கண்டிப்பாக ஆகும். இப்போ காசு வந்து செகண்டரி தான். ஆனால் அதில் வந்து என்ன ப்ரொசீஜர் இருக்கும், நம்மளை என்ன போட்டு அப்படியே ஒரு ஆடை வந்து அறுத்து போட்ட மாதிரி நம்மளை வந்து பிரித்து மேய்ஞ்சிருவாங்க. ஏதாச்சும் ஒரு ஐடியா அவங்களுக்கு இருக்கா? என்ன ஆனாலும் நீ வந்து நீ செத்தே போனாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அந்த ப்ரொசீஜரில் நீ ப்ரெக்னென்சி ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜரில் நீ செத்தே போனாலும் எங்களுக்கு பரவாயில்லை, ஆனாலும் நீ ட்ரீட்மெண்ட் பண்ணணும், ஆனாலும் நீ ஐவிஎஃப் பண்ணணும், ஆனாலும் நீ ஐயுஐ பண்ணணும், இதெல்லாம் தாண்டி இதுக்கெல்லாம் முடியலை அப்படின்னா நீ உன் இஷ்டத்துக்கு அலையிற, என்ன பொறுப்பு இல்லாமல் அலையிற, எவ் எவ்வளோ கொஸ்டின்ஸ், எவ்வளோ பேச்சு. எனக்கு வந்து எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண, எப்படி புரிய வைக்க, எதுவுமே எனக்கு புரிய மாட்டுக்கு. நானும் சொல்லி சொல்லி என் வாய் வலிச்சது தான் மிச்சம். ஆக்சுவலி வந்து இப்போ ஒரு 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 இடத்துல வந்து ஒருத்தங்களுக்கு ஒரு இது விஷயம் கிடைக்கல, அவங்களுக்கு வந்து அது இல்லை அப்படின்னா இல்லைன்னு உங்களுக்கு தெரியும், அத்தோட விட்டுற வேண்டியதானே. அச்சுச்சோ இல்லை, ஐயோ பாவம். ஆக்சுவலி இந்த குத்தி காமிக்கிறதுல வந்து இவங்களுக்கு என்ன கிடச்சிட போகுது?
எனக்கு அது மட்டும் தான் புரியாத விஷயமா இருக்குது. ஆக்சுவலி இங்கே குழந்தை பெற்றவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்களா அப்படின்னா கொஸ்டின் மார்க் தான். ஏன்ட்டே வந்து மூணு நாலு பேர்கிட்ட சொல்லியிருக்காங்க, ஐயோ எதுக்கு தான் பெத்தேனோ. ஆக்சுவலி வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து லேட் ப்ரெக்னென்சி தான், அவளுங்களே என்கிட்ட சொல்லியிருக்காளுங்க, நான் வந்து அல்லாட்ட வந்து குழந்தை வேணும்னு வடித்த கண்ணீரை விட இப்போ அதுகளால் வடிக்கிற கண்ணீர் அதை விட ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இன்னும் சில பேர் வந்து ஐயோ எதுக்கு தான் இதுகளெல்லாம் பெத்தனோ, பெத்துட்டு படாத பாடுபடுதே, இதுக்கு புள்ள பெக்காமலே இருந்திருக்கலாம் இப்படி சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஆக்சுவலி எல்லா விஷயத்துலேயுமே வந்து ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். அவங்க வந்து ப்ளஸ் ப்ளஸ் டைமில் வந்து அவங்க ஹாப்பியாக தான் ஃபீல் ஆவாங்க, மைனஸ் டைமில் அவங்க கண்டிப்பாக சஃபர் ஆக தான் செய்வாங்க. அதே மாதிரி தான் இப்போது குழந்தை இல்லைன்னா என்ன, எனக்கு வந்து என்ன பிரச்சனை, இதை வந்து மக்கள் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஆக்சுவலி தெரிஞ்சவங்க என்ன பண்ண போகிறாங்க, அவங்க வந்து இப்போ எனக்கு பிசிஓடி இருக்குது, இல்லைனா வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, இல்லை என் ஹஸ்பண்ட்க்கு ப்ராப்ளம் இருக்குது, இல்லை வந்து என் ஏதோ ஒன்று what ever it is அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அது அவங்க சொல்யூஷனை வந்து கொடுக்க போகிறாங்களா, இல்லை அதை க்யூர் பண்ண போகிறாங்களா? இல்லை, க்யூர் வந்து யார் பண்ண போகிறா, ரப்பு பண்ண போகிறா. நம்ம அவன்கிட்ட கேட்குறதோட அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம மெடிசன்ஸ் எடுத்துக்கிறதும், ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதும் எல்லாமே பண்ண தான் செய்தோம். ஆனாலும் உனக்கு வந்து என் என்ன இந்த உலகத்தில் வந்து என்ன பண்ணணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுதாங்க? என் வயிற்றை கிழிச்சு அப்படியே வந்து வெளியில் வந்து ஜிப்பு போட்டு வச்சிடணும். இஷ்ட மயிருக்கு வந்து ஜிப்பை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி என்னத்தையும் செஞ்சுட்டு போங்க. இல்லை வாரவங்களுக்குலாம் என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கணுன்னா என் ஜிப்பை அவுத்து அவுத்து பார்த்து பார்த்து உள்ள வயிற்றுல என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்துட்டு போங்க. இப்படி தான் எனக்கு அவ்வளோ கோவம் வருது. இப்படி கத்தணும், எல்லாருக்கிட்டையும் கத்தணும்னு தோணுது. ஆனால் கத்த முடியாது. கத்துனாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது இங்கே உள்ள மக்கள்கிட்ட. ஆக்சுவலி வந்து என்கிட்ட வந்து கன்சர்னாக கேட்குறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கிட்டு பின்னாடி போய் பேசுகிறதுக்கோ, இல்லைனா அவங்களுக்கு வந்து சம்டைம்ஸ் வந்து ஏதாவது பேசுகிறதுக்கு டாபிக் கிடைக்காதப்போ அதை பற்றி பேசுகிறதுக்கோ கண்டிப்பாக யூஸ் பண்ணுறதுக்கு தான் மோஸ்ட்லி வந்து கேட்பாங்களே. அப்படி இல்லை அப்படின்னா குத்தி காமிக்கிறதுக்காக தான் கேட்பாங்களே. ஆக்சுவலி உங்களுக்கு இருக்க பிரச்சனையை மொதல் நீங்கள் போய் பாருங்கள். அடுத்தவங்க வீட்டில் என்ன பிரச்சனை, அடுத்தவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்க்குறத நெக்ஸ்ட்டு பாருங்கன்னு சொல்லி சொல்லணும்னு தோணுது. ஆக்சுவலி இப்போ கூட எனக்கு இந்த டாபிக் பற்றி பேசணுமா? ஆக்சுவலி இதை பற்றி பேசினாலும் யாருக்கும் புரிய போகிறது கிடையாது, வலி எதுவும் தெரிய போகிறது கிடையாது. லூசா நீ, குழந்தை இல்லைன்னா என்ன, அந்த மாதிரி என்ன மோட்டிவேட் பண்ணுறவங்களும் இருக்க தான் செய்தாங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, குழந்தை இல்லைன்னு நானும் என் ஹஸ்பண்டுமே அதை வந்து டேக் it ஈஸியாக எடுத்துக்கிட்டோம். ஆக்சுவலி நாங்கள் வந்து அதுக்கான ப்ரொசீஜர் எல்லாம் பண்ணியிருக்கோம், ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணியிருக்கோம். அதையும் தாண்டி ஏதோ ஒரு சில காரணங்களுக்காக அல்லாஹ் தடுத்து வச்சுருக்கான் அப்படின்னா, அல்லாஹ் தரலன்னா நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ வந்து எதுவுமே பண்ணாமல் நாங்கள் வாண்டடாக குழந்தை பெற்றுக்காமல், இல்லை நாங்கள் வாண்டடாக வந்து இப்படி இருந்தோம் அப்படின்னா அதோட கர்ஸ் வந்து எங்களுக்கு வந்து இறங்கும். ஆனால் நாங்கள் எதுவுமே பண்ணலையே, இது அல்லாவுடைய நாட்டம், அதுக்கு வந்து நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. இதில் எங்களுக்கு பாவமும் வந்து சேர போகிறது கிடையாது. அதனால் எங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் பார்த்துக்கிறதோ. தயவு செஞ்சு என்னன்னு இல்லை, யாராவது உங்கள் வீட்டு பக்கத்து வீட்லேயோ எதிர்த்த வீட்லேயோ ஃப்ரெண்ட்ஸ்லேயோ யாராவது ஒருத்தர் வந்து இந்த மாதிரி குழந்தை இல்லையோ இல்லைன்னா தள்ளி போயிருக்கோ, இப்போது ஒரு ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் ஆகுது அப்படின்னா தயவு செஞ்சு உங்களோட வாயை மூடிட்டு நீங்கள் இருங்க. அவங்க அவங்களோட வாழ்க்கையை பார்த்துட்டு. ஆக்சுவலி எனக்கு வந்து எல்லார்கிட்டையும் கேட்கணும், இந்த மாதிரி வந்து அட்வைஸ் பண்ணுறவங்கள்ட்டலாம் கேட்கணும்னு தோணும். என்ன தோணும் அப்படின்னா, நீங்கள் குழந்தை பெற்று உங்களோட லைஃப்பை வந்து கஷ்டப்படுறதுனால ஐயோ அவங்க வந்து சந்தோஷமாக இருக்காங்களா, அவங்களும் வாழ்க்கையில் கஷ்டப்படணும் அப்படிங்கிறதுக்காக குழந்தை வேணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களா? என்ன ரீசன்? குழந்தை இருந்து என்ன பிரயோஜனம்? நாளை பின்ன உன்னை பார்க்குங்காங்க. இங்கே எத்தனை பேர் வந்து வயசான காலத்தில் பெத்த பிள்ளைங்க வந்து அத்தா அம்மாவை பார்த்துக்கிறாங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியலை. லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக சொல்கிறேன். ஆக்சுவலி இங்கே குழந்தை பெற்றவங்கள்லாம் வந்து ஏதோ அச்சீவ் பண்ணவங்க மாதிரியும், குழந்தை பெக்காதவங்க வந்து அப்படியே வந்து ஏதோ வேஸ்ட்டு மாதிரியும் தயவு செஞ்சு போட்ரே பண்ணாதீங்க, பார்க்காதீங்க. லைஃப்பில் வந்து குழந்தையை தவிர எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, எவ்வளவோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. நாலு நாள் உங்கள் ஊரை விட்டு வெளியில் வந்து பாருங்கள், லைஃப்னால் என்னென்னு புரியும். சும்மா ஒரே ஊருக்குள்ளே இருந்துக்கிட்டு பக்கத்து வீட்டில் புரணி பேசிக்கிட்டு ஏற்ற வீட்டு கதையை பேசிக்கிட்டு வாழ்கிற வாழ்க்கை வந்து ஒரு வாழ்க்கை கிடையாது. அது
தீரா மையலின் இவ்வதியும் ஒழிவே நூறாய் பிறப்பினும் செய்பழி இணங்கா நின்பழி முறையே சத்தியம் இதுவே. செய்பழி இணங்கா செஞ்ச பாவத்துக்கு அனுபவிக்கணுங்கிறது தான் பொருள்.
இதுல ஒரு பொண்ணோட லைஃபும் இருக்கு சார்.
எத்தனை பேரோட லைஃப்ல இவர் விளையாடி இருப்பாரு? ஆ?
I am so sorry. Actually நான் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு இந்த வீடியோவில் பேசிட்டேன். ஆக்சுவலி பேசினதுக்கப்புறம் நான் யோசிச்சுட்டு தான் இருக்கேன், இதை அப்லோட் பண்ணவா வேணாமா அப்படின்னு. நான் அப்படி இன்கேஸ் நான் அப்லோட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது ஒன்று ரெண்டு பேர் மனசை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிடுவாங்க, இந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறத நிறுத்துவாங்க, நம்ம இந்த ஹாஸ்பிட்டல் போ அந்த ஹாஸ்பிட்டல் போ அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறதை நிறுத்துவாங்க அப்படிங்கிற ஒரே இன்டென்ஷன் மட்டும்தான். மற்றபடி வந்து கன்சர்னாக ஐயோ பாவம் எனக்கு எந்த இறக்கமும் தேவையில்லை, என்னோட ரப்பு என் மேலே இறக்கம் காட்டினா போதும். ஆக்சுவலி நாங்கள் வந்து ஹாப்பியாக இருக்கோம். எல்லாருக்குமே எல்லாமே கிடச்சிடாது, சில பேருக்கே சிலது வந்து குறை இருக்க தான் செய்யும். அந்த குறையோடு நம்ம வந்து வாழ பழகிட்டோம்னா அது ஒன்றுமே நமக்கு பெரிய விஷயமா இருக்காது. ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறதுக்கான காரணமே என்ன அப்படின்னா, இப்போ வந்து நான் குக்கிங் வீடியோ வந்து எதுக்காக அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா, குக்கிங் வீடியோ நான் அப்லோட் பண்ணலைன்னா நான் ஏதோ சமைக்கவே இல்லை, கால் மேலே கால் போட்டு படுத்திருக்க மாதிரி பிம்பம் வந்து க்ரியேட் ஆகுது. அதே மாதிரி என்ன ஐயோ எனக்கு குழந்தை இல்லை குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக அலையாமல், மூலையில் உட்காந்து அழாமல், நான் வெளியில் எங்கேயுமே சுற்றாமல் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்து அழுதுகிட்டே இருந்தேன்னா மட்டும்தான் மக்கள் வந்து ஐயோ பாவம் உண்மையிலே இவ கஷ்டப்படுதா. மத் நிறைய பேர் வந்து என்கிட்டே சொல்றாங்க, நீ ஊர் சுற்றுறதுக்காக தான் குழந்தை தள்ளி போட்டிருக்கியா, இன்டைரக்டாக சொல்லுவாங்க, இந்த வயசில் நல்லா சுற்றலாம், ஆனால் வந்து குழந்தை இல்லை, அடுத்து ஒரு பத்து வருஷம் கழித்து அஞ்சு வருஷம் கழித்து குழந்தை பெற்றுக்கிட்டு அப்படி வாழலான்னா கண்டிப்பாக முடியாது. இப்போ சூட்டோட சூட்டாக இளமை இருக்கிறதோட பெற்றுக்கிட்டு வளர்த்தாதான் உண்டு. ஆக்சுவலி என்ன நினைக்காங்க, நான் தான் வாண்டடாக தள்ளி போட்டிருக்கேன்னு நினைக்காங்களா? ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அதனால தான் எங்கள் உடம்புப்பட்ட எங்களை விடையாங்க நீங்கள் அக்கறைப்பட்டுற போகிறீங்க, நீங்கள் கஷ்டப்பட்டுற போகிறீங்க. எங்களுக்கு எங்களை பார்த்துக்க தெரியுங்க.